Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி அழுதுகிட்டே படுத்துட்டு இருக்கும்போது ஆதியோட இதயம் துடிக்கிற சத்தம், அப்புறம் பாரதி பாரதின்னு வந்து குரல் கேட்கும். அதை கேட்ட உடனே பாரதி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டு அந்த மலையோட உச்சியாண்ட போய் நிற்பாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர், என்னம்மா வந்துட்டியா, அந்த பாடி அடையாளம் காட்டுறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, இல்லை இன்ஸ்பெக்டர், என் புருஷனுக்கு எதுவுமே ஆகலை, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னம்மா உன்கிட்ட தொல்லையாக போயிடுச்சு, உன்னை பார்க்குறதுக்கும் பாவமாக இருக்குது, உன்னால் நிற்க கூட முடியவே இல்லை, நீ அந்த பாடி வந்துட்டு யாரோடதுன்றதை பார்த்து அடையாளம் மட்டும் சொல்லிவிடு, அது அவராக கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி, இல்லை என்னோட ஆதி உயிரோட தான் இருக்காரு அப்படின்வாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, சரி நீ போயிட்டு தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லுவாங்க. அந்த சின்ன பையனும் கூட போயிடுவாங்க. பாரதி ஆதி விழுந்த அந்த இடத்துக்கே போயிடுவாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் பாரதியை பார்த்துட்டு, நீங்கள் வந்துட்டீங்கல்ல, அந்த பாடி அடையாளம் காட்டிட்டு போங்க அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி, அது என்னோட ஆதியே கிடையாது, அவர் உயிரோட தான் இருக்காரு அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், என்னம்மா உங்ககிட்ட கோவம் கூட பட முடியல, உன்னால் நிற்க கூட முடியல, நீங்கள் போயிட்டு தண்ணி வாங்கிட்டு வாங்கன்னு கான்ஸ்டபிள் அனுப்புவாங்க. பார்த்தீங்கன்னா சின்ன பையனும் கூட போயிடுவாங்க. பாரதி ஆதியை தேடிட்டு கீழே இறங்கி போயிடுவாங்க. தண்ணி வாங்கிட்டு வந்த கான்ஸ்டபிள் எல்லாமே எங்கே இங்கே இருந்த லேடியை காணுமே அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கான்ஸ்டபிள் கிட்ட நீ போய் பார்த்துட்டு வான்னு இன்ஸ்பெக்டர் அனுப்புவாங்க. அவரும் போய் தேடி பார்த்துட்டு, சார் அந்த லேடி வந்து கீழே இறங்கி போயிட்டுருக்காங்க, நான் எவ்வளோ சொல்லி கூப்பிட்டேன், ஆனால் அவங்க வரமாட்றாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், என்னையா இது தலைவலியாக போயிடுச்சு, இதெல்லாம் தேவையில்லாத நமக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே இறங்கி போயிட்டுருப்பாங்க. இங்கே ரவுடிங்களும் பார்த்தீங்கன்னா ஆதி இருக்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. ஐ அவனுக்கு உயிர் இருக்கா பாரு, மூச்சு வருதா பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொரு ரவுடி வந்துட்டு அவனோட இதயம் நல்லா தான் துடிக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டேய் சரி நம்ம கத்தி எடுத்து போட்டுடலாமான்னு ஒருத்தன் கேட்பான். அதுக்கு இன்னொரு ரவுடி வந்துட்டு, டேய் எது பண்ணாலும் நம்ம பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது, மலையிலேருந்து கீழே விழுந்து செத்த மாதிரி இருக்கணும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்து ஆதி மேலே போட போவாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு பாரதி வந்து அந்த ரவுடிங்களை அடித்து கல்லை தூக்கி போட போவாங்க. அதனால் ரவுடிங்க பயந்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாரதி வந்து, ஆதி எழுந்துருங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இதயத்தை போட்டு அழுத்திட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஆதி கண்ணை முழிப்பாங்க. யாருன்னா இருக்கீங்களா வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடும்போது இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்துருவாங்க. ரெஸ்கியூ டீம் எல்லாமே வந்துட்டு ஆதி அங்கேருந்து கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டுருவாங்க. ஆதியும் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் கண்ணை முழிப்பாங்க. பாரதி வந்து ஆதிக்கிட்டே உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. வலி எதனா இருக்கா அப்படின்னு வந்து கேட்கும்போது அதுக்கு ஆதி வந்துட்டு, நீங்கள் இருக்கும்போது எனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் தெரியுமா ஆதி, என்னோட உயிரே என்கிட்ட இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, நீங்கள் தான் என்னோட உயிராச்சு, நீங்கள் கண்டிப்பாக என்னை காப்பாற்றிடுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் ஆதி, நம்ம சந்தோஷமாக நம்மளோட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படும் போதெல்லாம் எதனா ஒரு பிரச்சனை நமக்குள்ளே வந்துட்டுருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, நம்ம இங்கே வரும்போது இந்த மாதிரிலாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி, பழைய விஷயங்களை பற்றி எதுவுமே பேசாதீங்க, அதை நான் மறக்க நினைக்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் உங்களை யாருன்னா ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா, எதுனா ஒரு விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா அப்படின்வாங்க. அப்போல்லாம் எதுவுமே இல்லை நான் ஆதி சொல்லும்போது, சரி எதுக்காக இப்படி கேட்குறீங்க அப்படின்னு வந்து கேட்பாரு. அதுக்கு பாரதி வந்துட்டு, இல்லை நீங்கள் மலையிலேருந்து கீழே விழுந்தப்போ உங்கள் மேலே கல்லை போட்டு சாகடிக்கிறதுக்காக ரெண்டு பேர் வந்தாங்க, அந்த நேரத்தில் மட்டும் நான் வரலைன்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்களேன், என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல ஆதி, நான் அந்த அளவுக்கு பயந்துட்டேன். நம்மள ஏதோ ஒரு விஷயம் துரத்திக்கிட்டே இருக்குது, அதுக்காக நம்ம ஓடிட்டே இருக்க முடியாதுல்ல. அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அது என்னன்னு வந்து கண்டுபிடிச்சி அதை அழிச்சாதான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க பாரதி, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, சரிங்க ஆதி, டாக்டர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாரு, நம்ம இன்னைக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ஆதி, என்ன பாரதி சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு போகலாம் தானே சொன்னீங்க அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி, இல்லை ஆதி, எனக்கு என்னமோ இங்கே இருக்கவே பிடிக்கவே இல்லை, எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது, நம்ம வீட்டுக்கே போயிடலாம், நீங்கள் சாப்பிட்டு மாத்திரை போடுங்க, அப்போ தான் நம்ம வந்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முடியும் அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதியும் சொல்லுவாங்க. டிஸ்சார்ஜ் ஆகிட்டு நேராக ரெண்டு பேருமே கோயிலுக்கு போவாங்க. சாமி கிட்ட பாரதி வந்துட்டு, நான் கேட்ட மாதிரியே என்னோட ஆதியோட உயிரை நீ காப்பாற்றி கொடுத்துட்ட கடவுளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு வேண்டிட்டு வெளியே வரும்போது அப்போ இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து ஆதியை பார்த்துட்டு, சார் நீங்கள் உயிர் பொழைச்சிட்டு வந்துட்டீங்க, நல்லதாக போச்சு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட உங்கள் ஒய்ஃப் எங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா உங்களை கண்டுபிடிச்சி தர சொல்லிட்டு அந்த அளவுக்கு எங்ககிட்ட ப்ரெஷர் போட்டாங்க. அந்த இடத்துல விழுந்தவங்க இது வரைக்கும் யாருமே உயிர் பொழைச்சி வந்ததே கிடையாது. உங்கள் உயிரை காப்பாற்றி கொண்டு வந்ததே உங்களோட ஒய்ஃப் தான் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சாமியார் வந்துட்டு, அதை எப்படி அவள் விட்டுருவா, அது அவளோட உயிராச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கட அந்த சாமியார் வந்து சொல்லிட்டு இருப்பாரு, இங்கே பாருமா, இனிமே உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இது சாமி போட்ட முடிச்சு, உங்கள் ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, இதுக்கு அப்புறமும் சரி இனி வரப்போகிற காலங்கள்லையும் சரி உங்கள் ரெண்டு பேரையும் யாராலையுமே பிரிக்க முடியாது. ஏன்னா துடிச்சிட்டு இருக்கிறது அவளோட இதயமாச்சு, அதை எப்படி அவள் விட்டுருவா அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, என்ன சாமி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சாமியார் வந்துட்டு, எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராயக்கூடாதுமா, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ பாரதி ஆதிக்கிட்ட, அவர் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதி வந்துட்டு புரியாமல் அவரோட இதயத்தை தொட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து, சார் இது வரைக்கும் இந்த சாமியார் வந்து வாயை திறந்து யார்கிட்டயும் பேசுனதே கிடையாது, அவர் வாயால் உங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லி வாழ்த்திருக்காரு, அதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்ப்போம் அவர் வாயை திறந்து எதுனா யாருக்குன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாரா ஆறுதலாக அப்படிலாம் பார்ப்போம், ஆனால் இது வரைக்கும் அவர் பேசுனதே இல்லை, உங்களுக்காக தான் பேசியிருக்காரு, அதுக்கே நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அதையும் சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி ஆதி ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வீட்டில் வேலை செய்கிறவர் வந்துட்டு, என்னாச்சு சார் உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்போ பாரதி வந்துட்டு தமிழ் ஸ்கூல் போயிட்டாளா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ராணி தான் கூப்பிட்டு போனா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. சரி வாங்க ஆதின்னு வந்துட்டு ஆதி உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டு, நீங்கள் வேணால் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு சாப்பிட எதுனா கொண்டு வரேன் அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, இல்லை நான் இங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாரதி கொண்டு போயிட்டு காஃபி கொடுப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும்.